இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJNithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஒரு சிறப்பு பதிவுங்க. ஆமாங்க, ஆகஸ்ட் 13 உடல் உறுப்பு தான தினம். ஆமாங்க, இன்று கடைபிடிக்கப்படுகின்றது உலக உடல் உறுப்பு தான தினம். உடலில் உள்ள 25 உறுப்புகள் வரை தானமாக கொடுக்க முடியும். அவை பற்றிய தொகுப்பை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி அன்று உலக உடல் உறுப்பு தான தினமாக கடைபிடிக்கப்படுகின்றது. மக்களின் அன்றாட வாழ்வியல் பழக்க வழக்கங்களாலும் உணவு பழக்க வழக்கங்களாலும் பாதிக்கப்படும் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உடல் உறுப்புகளை தானமாக வழங்குவதின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி உலக உடல் உறுப்பு தான தினமாக கடைபிடிக்கப்படுகின்றது. பொதுவாக நாம் அனைவரும் இரத்த தானம் மற்றும் கண் தானம் பற்றி அதிகமாக அறிந்திருக்கிறோம். இவற்றை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு அதிகம் ஏற்படுத்தப்பட்டால் அதன் நடைமுறை பயன்பாடுகளை நாம் அறிந்து விட்டோம். ஆனால் இதோடு சேர்ந்து மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படும் உடல் உறுப்பு தானம். உலகில் ஒவ்வொரு 12 நிமிடங்களுக்கும் ஒரு நோயாளி உறுப்புகள் கிடைக்காமல் இறந்து போவதாக புள்ளி விவரங்கள் அறிவிக்கின்றன. உடல் உறுப்பு தானம் என்றால் என்ன? தன்னுடைய உடலில் இரண்டாக இருக்கக்கூடிய உறுப்பில் ஒன்றையோ அல்லது உறுப்பின் ஒரு பகுதியோ கொடுத்து மரணத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் மற்றொரு மனிதனுக்கு மறுவாழ்வு அளிப்பதுதான் உடல் உறுப்பு தானம். இந்த உடல் உறுப்பு தானத்தை பொறுத்தவரை இரண்டு வகையான தானங்கள் உள்ளது. ஒன்று, உயிருடன் இருக்கும் போதே ஒருவருக்கு உடல் உறுப்பை தானமாக அளிக்கிறது. மற்றொன்று, இறந்த பின், அதாவது மூளை சாவு அடைந்த பின்பு தனது உறுப்புகளை மற்றொருவருக்கு தானமாக அளிப்பது. உயிருடன் இருக்கும்போது தானம் அளிப்பது எப்படி பார்க்கலாம். ஒருவர் உயிருடன் இருக்கும் போதே அவரது உடல் உறுப்புகளில் ஒன்றையோ அல்லது உடல் உறுப்பின் சிறு பகுதியையோ தேவைப்படும் ஒருவருக்கு அளித்து அவரையும் வாழ வைப்பது இத்தகைய தானத்தில் அடங்கும். எக்ஸாம்பிள், சிறுநீரகத்தில் ஒன்று, நுரையீரலில் ஒரு பகுதி, குடலின் ஒரு பகுதி, கணையத்தின் ஒரு பகுதி, ஈரலின் ஒரு பகுதி என்று அவற்றை தானமாக நாம் அளிக்கலாம். இரண்டு சிறுநீரகங்கள் ஒன்றை தானமாக அளிக்கும் போது நாளடைவில் ஒரு சிறுநீரகமே அதன் முழு வேலையும் செய்ய பழகிவிடும். கல்லீரலில் ஒரு பகுதியை தானமாக அளிக்கும் போது நாளடைவில் அது தானாகவே வளர்ந்துவிடும். நுரையீரலின் ஒரு பகுதியையும் தானமாக அளிக்கும் போது நாளடைவில் அது சீராக வேலை செய்ய எந்த தடையும் இருக்காது. ஒருவர் ஏதேனும் விபத்தில் சிக்கி மூளை சாவு அடைந்தாலோ அல்லது வேறு ஏதாவது முறையில் மூளை சாவு அடைந்து விட்டாலோ அவரது உறுப்புகளை தேவைப்படும் மற்றொருவருக்கு தானமாக அளிப்பதுதான் இறந்த பின் தானமாக அளிப்பது. இரண்டு சிறுநீரகங்கள், கணையம், கல்லீரல், குடல், கண், விழித்திரை, கார்னியன்னு சொல்லுவாங்க, நுரையீரல் போன்றவை தானமாக அளிக்கலாம். ஒருவர் விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்து விட்டால் அவரது மூளை செயலிழந்து விடும். மற்ற உறுப்புகள் உயிருடன் இருக்கும். இத்தகைய உறுப்புகளை அவரது குடும்ப உறுப்பினர்கள் தானம் கொடுக்க முன் வருவதன் மூலம் அவர் இறந்த பின்பும் அவரது உறுப்புகளால் பலரையும் வாழ வைக்க முடியும். சிறுகுடல், கணையம், தோல், நுரையீரல், எலும்பு மஜ்ஜை என ஒருவர் தன் உடலில் உள்ள கிட்டத்தட்ட 25 உறுப்புகளை தானமாக கொடுக்க முடியும்.
சரி, யாரெல்லாம் உடல் உறுப்பு தானம் கொடுக்க முடியாது? சர்க்கரை நோய், இதய நோய், புற்றுநோய், மஞ்சள் காமாலை, உயர் இரத்த அழுத்தம், இரத்த சோகை, பால்வினை நோய், புற்றுநோய், போதை பழக்கம் உள்ளவர்கள், இப்படி நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் அனைவரும் தாராளமாக உடல் உறுப்புகளை தானமாக வழங்கலாம். 18 வயது முதல் 60 வயது வரை நிரம்பிய ஆரோக்கியமாக இருக்கும் ஆண் பெண் அனைவருமே தாராளமாக உடல் உறுப்புகளை தானம் வழங்கலாம். உடல் உறுப்புகளை தானமாக வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தங்களுக்கு அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு வழங்கப்படும் வாகன ஓட்டுநர் உரிமத்திலும் நீங்கள் டோனர் என்பதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலாக உடல் உறுப்புகளை தானமாக வழங்குவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்பது சிறப்புக்குரியது. இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.